இந்துக்களின் வழிபாட்டில் மிக மிக எளிமையான வழிபாடுனா அது விநாயகர் வழிபாட்டை சொல்லலாம். இந்து சமயமான சைவம், வைணவம், கௌமாரம், சாக்தம், கணாபத்தியம், சௌரம் இப்படி எல்லா சமயத்தாராலையும் வழிபடுற ஒரே தெய்வம்னா அது விநாயகர். பொதுவாக எந்த ஒரு காரியத்தை துவங்குவதற்கு முன்பும் விநாயகரை வழிபட்டு விட்டு துவங்குவதுதான் இந்துக்களின் வழக்கம். இதனால் விநாயகரின் அருளால் அந்த காரியத்தில் வெற்றி, லாபம் ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதுவும் விநாயகர் அவதரித்த vinayagar chaturthi நாளில் அவரை மனதார வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், துன்பங்கள், சவால்கள், சிக்கல்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவோம் என்பது ஐதீகம். இதனால் vinayagar chaturthi அனைத்து தரப்பினராலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தடைகளை அகற்றி ஞானத்தையும் செல்வ வளத்தையும் வழங்கக்கூடியவர் விநாயக பெருமான். அவர் அவதரித்த ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி நாளை விநாயகர் சதுர்த்தியாக ஆண்டுதோறும் நாம் கொண்டாடுகிறோம். சதுர்த்தி என்பது திதிகளில் நான்காவது திதியாக வருவது. அதனால் சதுர்த்தி திதியை அடிப்படையாக வைத்தே vinayagar chaturthi கொண்டாடப்படுகிறது. தெய்வங்களுக்கெல்லாம் முழுமுதற் தெய்வமாக விளங்கக்கூடிய விநாயகரின் சிறப்புகளை உள்ளடக்கிய பார்கவ புராணத்தை sudamamunivar நேமிச வனத்து முனிவர்களுக்கு சொன்னபோது, முனிவர்களே, இப்புராணத்தை கேட்பவர், சொல்பவர், படிப்பவர் யாவரும் சகலமும் பெற்று மனம் போல மனவாழ்வு அமைய பெற்று மகிழ்வார்கள்னு சொல்லும் போது பார்கவ புராணம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்கிறது நமக்கு உணர்த்துது. இந்த பதிவுல சக்தி வாய்ந்த விநாயகர் புராணத்தையும் vinayagar puranam ஏன் பார்கவ புராணம்னு அழைக்கப்படுதுங்கிற வரலாறும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால வீடியோவை முழுவதும் பாருங்க. கூடவே இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது யூடியூப் சேனலில். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மனதிற்கு நிம்மதியும் ஆன்மாவிற்கு அர்த்தமுமாய் இங்கே தொடங்குகிறது உங்கள் ஆன்மீக பயணம். இது Sri's Happy Zone, அமைதி பேசுமிடம்.
விநாயக புராணம், அதாவது பார்கவ புராணத்தில் உள்ள சுவாரஸ்யமான கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பார்கவ புராணம் தோன்றிய வரலாற்றை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் மகா தபஸ்வியான சௌனகர் முதலான பல்வேறு முனிவர்கள் ஒன்று கூடி பிரம்மனின் உலகமான சத்தியலோகம் சென்று பிரம்ம தேவனை வணங்கி தங்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. நாமகள் நாதனே, பூவுலக நன்மைக்காக புனித யாகங்களை நடத்திட நாங்கள் முடிவெடுத்துள்ளோம். அதற்கு ஏற்றதோர் இடத்தினை எமக்கு காட்டியருள்கன்னு பணிவோடு சொல்ல, அவர்களது பணிவு கண்டு மகிழ்ந்த நான்முகன், முனிவர்களே, உலக நன்மை கருதும் உங்கள் எண்ணம் உயர்வானது, மேலானது. உங்கள் விருப்பப்படி வேள்விகளை செய்திட ஏற்றதோர் இடத்தினை காட்டுகிறேன்னு சொல்லி தர்பை ஒன்றினை எடுத்து வட்டமாக சக்கரம் போல் செய்கிறார் bhraman.
ரிஷிகளே, இதோ இந்த தர்பை சக்கரத்தை நான் உருட்டி விடுகிறேன். இது எங்கு போய் நிற்கிறதோ அந்த இடமே நீங்கள் யாகம் செய்திட ஏற்ற இடம் அப்படின்னு சொல்லி தர்ப சக்கரத்தை உருட்டிவிட அந்த சக்கரம் பல இடங்களை கடந்து உருண்டு சென்று அடர்ந்த வனம் ஒன்றை அடைந்ததும் நின்றது. தர்ப சக்கரம் நின்ற அந்த வனம் நேமிச ஆரண்யம் என அழைக்கப்பட்டது. அதாவது நேமி என்பது சக்கரத்தையும் ஆரண்யம் என்பது வனத்தையும் குறிக்கும். அரிய வேள்விகள் செய்ய ஏற்ற இடம் இதுவே என உணர்ந்த முனிவர்கள் கால தாமதம் செய்யாமல் யாகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினாங்க. நேமிச வனத்தில் முனிவர்கள் யாகத்தினை தொடங்கிய நேரத்தில் அங்கு வந்தார் sudamamunivar. அனைத்து புராணங்களையும் கற்றறிந்தவரான sudamamunivarai மற்ற முனிவர்கள் யாவரும் பணிந்து வரவேற்றார்கள். sudamamunivarai வணங்குகின்றோம். ஒப்பற்ற இந்த யாகம் தவறின்றி நடக்க உங்கள் ஆசி அவசியம். அதோடு இந்த யாகம் நிறைவடைய பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகும் என்பதால் அதுவரை யாவரும் உணரும்படி உயர்வான புராணம் ஒன்றை கூற வேண்டும்னு நேமிச வன ரிஷிகள் sudamamunivaரிடம் கேட்க, உடனே அன்போடு அவர்களுக்கு ஆசி வழங்கிய sudamamunivar விநாயகர் புராணத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார். பதினெட்டு புராணங்களுக்கும் பதினெட்டு உப புராணங்கள் இருப்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும் அல்லவா? அந்த பதினெட்டு உப புராணங்களுள் உன்னதமானது பார்கவ புராணம். இதற்கு vinayagar puranam என்றும் பெயர் உண்டு அப்படின்னு sudamamunivar சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, குலநாதரே, பிள்ளையாரை பற்றி கூறும் இந்த புராணத்திற்கு பார்கவ புராணம் என்று பெயர் வந்தது ஏன்னு குறுக்கிட்டு முனிவர் ஒருவர் கேட்க, அதற்கு sudamamunivar, ரிஷிகளே, முதலில் பிரம்மதேவர் ஈசனை குறித்து நெடுங்காலம் தவம் செய்து இந்த புராணத்தை கேட்டறிந்தார். பிறகு அதனை வேதவியாசருக்கு உபசரித்தார் நான்முகன். vyasa munivar தம் சீடரான பிருகு முனிவருக்கு இப்புராணத்தை சொன்னார். அரிதான இந்த புராணம் எல்லோருக்கும் பயன் தரும் வகையில் லீலா காண்டம், உபாசன காண்டம் என இரண்டாக பிரித்து அதனை இருநூற்றி ஐம்பது அத்தியாயங்களாக உட்பிரிவுகளாக்கி பன்னிரெண்டாயிரம் சோகங்களாக உருவாக்கினார் பிருகு munivar. பலருக்கும் பயன்படும்படி விநாயகர் புராணத்தை உருவாக்கிய பிருகு முனிவரின் பெயராலேயே பார்கவ புராணம் என அழைக்கப்படுகிறது vinayagar puranam. புராணத்தின் முதல் பாகமான உபாசன காண்டத்தில் மூவரும் தேவரும் முனிவரும் யாவரும் முழுமுதற் பொருளான விநாயகரை பூஜித்து பலன் பெற்ற விவரங்கள் விவரமாக உள்ளன. இரண்டாவது காண்டமான லீலா காண்டத்தில் கணபதி புரிந்த லீலைகள் கூறப்பட்டுள்ளன அப்படின்னு sudamamunivar சொல்ல, அதை கேட்டுக்கொண்டிருந்த முனிவர்கள் விநாயகர் புராண கதைகளை விளக்கும்படி கேட்க sudamamunivar விநாயகர் புராணத்தை சொல்லி முடிக்கிறார். இப்ப இந்த பதிவுல நாம விநாயகர் புராணத்துல இரண்டாவது காண்டமான லீலா காண்டத்தில் கஜமுகனான நம்ம கணபதி கஜமுகாசுரன் என்ற அரக்கனை அழித்த ஒரு சுவாரஸ்யமான கதையை பத்தி பார்க்கலாம்.
தேவர்களிடம் அசுரர்கள் தோற்று போய்க் கொண்டிருந்த காலம் அது. இப்படியே போனால் தங்கள் இனமே அழிந்துவிடும்னு பயந்த அசுரர்கள் தக்க வழி சொல்லும்படி தங்கள் குலகுருவான சுக்கராச்சாரியரிடம் முறையிட கொஞ்ச நேரம் யோசித்த அசுரகுரு யோசனை ஒன்ன சொல்றாரு. அசுரர்களே, மாமுனிவரான மாகத முனிவரின் வாரிசாக அசுரகுலத்தில் எவரேனும் பிறக்க வாய்ப்பு உண்டானால் அப்படி பிறக்கும் குழந்தை மூலம் அசுரகுலம் செழிக்கும். அதற்கு அடையாளமாக அக்குழந்தை யானை தலையுடன் பிறப்பார்னு குரு சொன்னதை கேட்டதும் அசுரர்கள் தங்களுக்குள்ள கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவுக்கு வராங்க. தங்கள் இனத்திலேயே அழகான விபுதை என்பவளை மாகத முனிவருக்கு பணிவிடை செய்ய அனுப்பி வைக்கிறாங்க. கடுமையான தவம் புரிஞ்சு கொண்டிருந்த மாகத முனிவருக்கு இரவு பகல்னு பார்க்காம பணிவிடைகளை செஞ்சுட்டு வராங்க விபுதை. ஆனாலும் மாகத முனிவர் அவங்களை ஏறெடுத்தும் பார்க்கல. இதனால யோசித்த விபுதை அவரை கணவராக அடைய வேண்டும் என வேண்டி தவம் செய்யறாங்க. நீண்ட காலத்துக்கு பின் கண் விழித்த மாகத முனிவர் விபுதையின் கடும் தவத்தை கண்டு மகிழ்ந்து விபுதையை திருமணம் செஞ்சுக்கிறார். அதன் மூலமா மாகத முனிவரின் வாரிசாக மத யானை தலையுடன் ஒரு மகன் பிறக்கிறான் விபுதைக்கு. யானை முகத்துடன் பிறந்த அவன் கஜமுகாசுரன் என்ற பெயர் பெற்று சுக்கராச்சாரியரிடம் கல்வி பயின்று மதங்கபுரத்தை தலைநகராக ஆக்கி ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறான். பின்னர் சுக்கராச்சாரியரின் ஆலோசனை பெயரில் சிவபெருமானை நினைத்து கடும் தவம் செய்ய இந்த கடும் தவத்தினால் மகிழ்ந்த சிவபெருமான் கஜமுகாசுரனுக்கு காட்சி கொடுக்க தனக்கு தேவர்களால் மனிதர்களால் விலங்குகளால் மரணம் ஏற்படக்கூடாதுன்னு வரம் வாங்கினான் கஜமுகாசுரன். வரம் ஆணவமாக மாற இந்த ஆணவத்தினால் மதங்கபுரத்தை ஆண்ட கஜமுகாசுரன் தனக்கு கீழ்ப்படிய மறுப்பவர்களை கொல்ல ஆரம்பிக்கிறான். எல்லா லோகங்களும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும்னு நினைச்ச கஜமுகாசுரன் மூவுலகையும் வென்று அசுரர்களின் அரசனாக திகழ்ந்தான். முன்பு அசுரர்களை பயமுறுத்திய தேவர்கள் இப்போது கஜமுகாசுரனை பார்த்து பயந்து ஓடினார்கள். இதனைத் தொடர்ந்து தேவர்கள் அனைவரும் கைலை சென்று, மகாதேவா, கஜமுகாசுரனின் கொடுமை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகின்றது. இதன் காரணமாக தேவர்கள் யாவரும் தினமும் தன் அரசவைக்கு வந்து தலையில் குட்டிக்கொண்டு தோப்பு கரணம் போட்டு தன்னை வணங்கிவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று புதிதாக உத்தரவு போட்டிருக்கிறான் கஜமுகாசுரன்னு நடுங்கியபடியே சொன்னாங்க தேவர்கள். இதற்கு சிவபெருமான், உரிய காலத்தில் உமா மகேஸ்வரியின் மகன் உங்கள் குறை தீர்ப்பான் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறாரு. இது இப்படி இருக்க கஜமுகாசுரனின் ஆணவமோ அட்டுழியமோ நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இம்முறை சிவபெருமான் வாக்க நினைவு கூர்ந்த தேவர்கள் விநாயகரை சரண் அடையிறாங்க. அப்போது விநாயகர் ஒரு அபூர்வ ரூபத்தில் தோன்றினார். ஐந்து முகங்களுடன் கூடிய பத்து கரங்களுடன் சிங்க உருவ தோற்றத்தில் புலித்தோலை போர்த்தியவனாய் கையில் பாசம், அங்குசம், கத்தி, சங்கு சக்கரம் போன்ற ஆயுதங்களை ஏந்தியவனாய் வெளிப்பட்டார். உடனே தேவர்கள் விநாயகர் முன் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி விஷயத்தை சொல்ல பூதப்படைகள் ஜெயகோஷம் போட அவர்கள் புடைசூழ புறப்பட்டாரு விநாயகர்.
கஜமுகாசுரன் ராஜாங்கம் நடக்கும் மதங்கபுரத்தை வந்து அடைந்தார். கஜமுகாசுரனின் வீரர்களுக்கும் கணேசனுக்கும் இடையே போர் ஆரம்பமானது. அசுர வீரர்களை தூசி போல் தூக்கி வீசினான் தும்பிக்கையான். போருக்கு தயாராகவே இருந்த கஜமுகாசுரன் தன்னை போலவே முகம் கொண்ட ஒருவரை பார்த்து துணுக்குற்று அவரது முகத்தின் அழகையும் பிரகாசத்தையும் தனது முகத்தின் அழகையும் ஒரு கணம் ஒப்பிட்டு பார்த்து கொண்டான். கோபம் இன்னும் அதிகரிக்க உடனே வில்லெடுத்து அம்பை எய்தான் அவன். பானங்களையெல்லாம் தனது உலக்கையால் தடுத்து தள்ளினார் கணபதி. அவரது உலக்கையை பிடுங்கிக் கொண்டு சண்டை போட்டான் கஜமுகாசுரன். கதாயுதத்தை வரவழைத்து அதனை வைத்து ஓங்கி அடித்தார் விநாயகர். கஜமுகாசுரன் மயங்கி விழுந்தானே தவிர இறக்கவில்லை. அப்போது தனது தந்தையான சிவபெருமான் கொடுத்த வரம் பற்றிய சிந்தனை நினைவுக்கு வந்தது. தேவர்களாலோ மனிதர்களாலோ ஆயுதங்களாலோ தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என ஈசனிடம் வரம் பெற்றிருந்த கஜமுகாசுரனை எப்படி அழிப்பது? ஒரு கணம் யோசித்த கணநாதன் ஒரு முடிவுக்கு வந்தார். சட்டென தனது தந்தம் ஒன்றை ஒடித்து எறிந்தார். அது கஜமுகாசுரனை நோக்கி சீறி பாய்ந்து சென்று தாக்கியது. அதனை தாக்கு பிடிக்க முடியாமல் வீழ்ந்த கஜமுகாசுரனின் கதையை முடித்துவிட்டு மீண்டும் கணபதியிடமே வந்து சேர்ந்தது அவரது தந்தம். பூ மாறி பொழிந்தார்கள் தேவர்கள். கஜமுகாசுரனை அழித்த கஜமுகனை பணிந்தார்கள் அனைவரும். இப்படி தன்னை நம்பியோரை காத்து அவர்கள் துயர் தீர்க்க தும்பிக்கையான் செய்த அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். அதி அற்புதமான இந்த கணேச புராணத்தை எழுதியவர், படித்தவர், கேட்டவர், சொன்னவர் யாவரும் சகல விதமான மங்களங்களையும் பெற்று வாழ்ந்தார்கள், வாழ்வார்கள். திருமண பேறு, புத்திர வாக்கியம், முயற்சிகளில் வெற்றி, கல்வி, ஞானம் என யார் என்ன வேண்டி இப்புராணத்தை படித்தாலும் அவர் அதனை நிச்சயம் பெறுவர். சதுர்த்தி தினத்தில் கணேசனின் இந்த சரித்திரத்தை படிப்பவர், கேட்பவர் சங்கடங்கள் யாவும் நீங்கி சந்தோஷம் பெறுவர் அப்படின்னு sudamamunivar கணேச புராணத்தை சொல்லி முடிச்சாரு. நன்றி கூறி அவரை அன்போடு வணங்கினாங்க நேமிச ஆரண்ய முனிவர்கள். இப்படி சிவபுராணம், காஞ்சி புராணம், vinayagar puranam மற்றும் உலகின் மிகப்பெரிய காவியமான Mahabharat த்தில் கூட விநாயகரின் பெருமைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆம், Mahabharat த்தை உலகிற்கு அளித்தவர் வியாச முனிவர். ஆனால் அதை எழுதியவர் நம் விநாயகர். vyasa bhagavan விநாயக பெருமானிடம் நீங்கள் என் Mahabharat த்தை எழுதித்தர வேண்டும்னு கேட்க, அதற்கு விநாயகர், வியாச முனிவரே, நீங்கள் சொல்லும்போது இடைவேளை இல்லாமல் சொல்வீர்களானால் நான் தொடர்ந்து எழுதுவேன். அவ்வாறின்றி இடையில் நீங்கள் நிறுத்தினால் நானும் எழுதுவதை நிறுத்திவிடுவேன்னு நிபந்தனை விதிக்க, அதற்கு வியாசனும் ஒரு நிபந்தனை விதிக்கிறார். விநாயக பெருமானே, நான் கூறுவதின் பொருள் அறிந்து நீங்கள் எழுத வேண்டும், புரியாமல் எழுதக்கூடாது. இப்படி இருவரும் Mahabharat த்தை படைக்க ஆரம்பிக்கிறாங்க.
எட்டாயிரத்தி எட்நூறு ஸ்லோகங்கள் விரைவாக சொல்லிக்கொண்டே போனாரு viyasar. எழுதி கொண்டே வந்தாரு விநாயகர். இடையே எழுதுகோல் கூர்மங்கி எழுத்து வேகம் தடைப்பட்டது. ஆனால் வியாச பகவானோ பாரதத்தை சொல்வதை நிறுத்தவில்லை. இந்நிலையில் விநாயக பெருமான் எழுதுவதை நிறுத்திவிட்டால் நிபந்தனை மீறப்பட்டுவிடும். ஆகவே எழுத்தாணி கூர் மழுங்கியதை அப்படியே தூர எறிந்துவிட்டு தனது வலது தந்தத்தை உடைத்து அதையே எழுதுகோலாக பயன்படுத்த Mahabharat த்தை எழுதி முடித்தாரு நம்ம விநாயகர். அதன் பிறகுதான் விநாயக பெருமான் ஏகதந்தன் என்ற பெயரால் உலகம் முழுவதும் போற்றப்பட்டார். இது விநாயகரின் அர்ப்பணிப்பை நமக்கு உணர்த்துது. நல்ல செயல்களை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது பல தடங்கல்கள் வந்தாலும் மனம் தளராம இறுதி வரை போராடினா கண்டிப்பா வெற்றி உறுதி. இதைத்தான் விநாயகரும் நமக்கு உணர்த்துறாரு. நாமும் இந்த நன்னாள்ல விநாயகரை உள்ள அன்போடு பிரார்த்திச்சு சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.